பொதுவாகவே விருச்சிகம் அப்படின்னாலே ஒரு குணத்தோட தான் இருப்பாங்க. அவங்களுடைய தனித்தன்மையான குணம் என்ன அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
விருச்சக ராசினாலே ஆய்வு மனப்பான்மை இருக்கும். ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளை மதித்து நடக்கிற ராசி இந்த ராசி தான். வந்தோரே வாழ வைக்கும் ராசி இந்த ராசி தான். இந்த ராசிக்கு தனித்துவமேங்க. புது விஷயங்கள், புதுமையான விஷயங்கள், சிந்திக்கும் திறன் அனைத்துமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு நாவல்ட்டி இந்த ராசிக்கு வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் கோபமாக பேசுகிற மாதிரி இருக்கும். அதை ஒன்றை மட்டும் இவங்க குறைச்சிட்டாங்கன்னு வைங்க, உங்களுக்கு யாரெல்லாம் தொந்தரவு தொல்லை கொடுத்தோ அதை விட்டு விலகிற காலகட்டம். பேச்சை குறை, செயலில் கவனம் செலுத்து. ஏன்னா ஜெயிக்கிற காலகட்டம் இந்த ராசிக்கு வந்திருக்கு. ஜெயிச்சவன் சொன்னால் உலகமே கேட்கும். அப்போ இந்த ராசிக்கு ஜெயிக்கிற காலகட்டம் வந்தனால ஜெயித்து விட்டு பேசுங்கள். நாலாம் இடத்துல ராகு பகவான் இருந்து உங்களுக்கு சொத்து வாங்கு, வீடு வாங்கு தூண்டிக்கொண்டே இருக்கிறார். இவங்க இந்த பைபாஸ் ரோடு ஒட்டி எக்ஸ்டென்ஷன் காலனின்னு சொல்லுவாங்க. இது வாங்குகின்ற இடங்கள் நீள மகலம் கொஞ்சம் கிராஸாக வரும். இப்படி தான் சொத்து அமையும். ஹெல்த் is wealth அப்படின்னு இந்த ராசி புரிஞ்சுக்கிடுச்சு. அப்போ இவங்களோட உணவு பழக்க வழக்கம் செயல்முறை அத்தனையுமே மாற்றிக்கிட்டு இருக்கீங்க. போன வருஷம் இந்த வருஷம் ரொம்ப மாற்றியாச்சு. இந்த ராசிக்காரங்க வியாதியிலிருந்து விடிவு காலம் பெறும் சூழ்நிலை தான் வந்திருக்கு. சார் ரொம்ப பிரச்சனை, ஒரு சர்ஜரி பெண்டிங் இருக்குது, ஒன்றும் தப்பு இல்லை, அது பண்ணால் சரியாயிரும்.
Bakthi plus நேயர்களுக்கும் வணக்கம். இன்று நம்மோட எனது ஸ்ரீ சுபம் விஜயகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம் சார். பொதுவாகவே விருச்சிகம் அப்படின்னாலே ஒரு குணத்தோட தான் இருப்பாங்க. அவங்களுடைய தனித்தன்மையான குணம் என்ன அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
விருச்சக ராசினாலே ஆய்வு மனப்பான்மை இருக்கும். இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளை மதித்து நடக்கிற ராசி இந்த ராசி தான். வந்தோரே வாழ வைக்கும் ராசி இந்த ராசி தான். ஆனால் குறிப்பிட்ட வாழ வைத்தவர்கள் திருப்பி காட்டுவாரான்னு கேட்டால் அது வேற. இந்த ராசிக்கு தனித்துவமேங்க. புது விஷயங்கள், புதுமையான விஷயங்கள், சிந்திக்கும் திறன் அனைத்துமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு நாவல்ட்டி இந்த ராசிக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த ராசி எப்பொழுதுமே ஜெயிக்க பிறந்தது. போராட்ட கணம் உள்ளது. மற்றவங்களாம் முடியாதுன்னு விலகிடுவாங்க, ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு போராடி ஜெயிக்கக்கூடிய இருக்கும். இந்த ராசிக்கு சிறப்பு வாய்ந்ததே பேச்சு திறமை. பேச்சால் உலகத்தை ஜெயிப்பாங்க. ரெண்டாம் அதிபதியே அஞ்சாம் அதிபதியாவது பேச்சு திறமை அவ்வளோ துடுக்காக இருக்கும். சந்திரன் என்ற ஒரு கிரகம் இங்கே இருப்பதனால கொஞ்சம் கோபமாக பேசுகிற மாதிரி இருக்கும். அதை ஒன்றை மட்டும் இவங்க குறைச்சிட்டாங்கன்னு வைங்க, கோபத்தை குறைத்த இந்த விருச்சகம் விஸ்வரூப வெற்றி பெறும். இந்த கோபமோ மற்றவங்க டக்குன்னு சொல்கிற அந்த பாயிண்ட் நீங்கள் பொறுமையாக தான் சொல்லுவீங்க, மற்றவங்களுக்கு டக்குன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. எப்போவுமே சிறப்பான ராசின்னு இந்த ஒரு ராசிங்க
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக அமைய போகுதுங்க சார்?
இந்த 2026 விருச்சக ராசிக்கு வாழ்வை திருப்பி போடும், தவறவிட்ட வாய்ப்பை திருப்பி கொடுக்கும் காலகட்டமாக இருக்குது. போன வருஷம் அந்த ராசிக்கு அவ்வளோ சிறப்பு பலன்லாம் சொல்ல முடியல.
வேலை ரீதியாக, திருமண ரீதியாக, சொத்து சம்மந்தப்பட்டது ஒரு வகையில் அனைத்துமே கொஞ்சம் மைனஸ் இருந்தது. 39-40 வயசு திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாகும் கால சூழ்நிலை வருகிறதுனா பார்த்துக்கங்களேன். இந்த காலகட்டத்தில் வாழ்வில் ஒரு பிரகாசமான காலகட்டங்கள். கேள்வி கேட்பாங்க, சார் ஓடி போனவனுக்கு 9ல் குருங்கிறாங்க, 9ல் குரு பரவாயில்லையா? எங்கே ஓடி போவீங்க? அதிகபட்சம் சொந்த ஊரை விட்டு பக்கத்து ஊரில் போகிறீங்க. அப்போ துஷ்டனை கண்டு ஓடும் காலகட்டமாக எடுத்துக்கணும். உங்களுக்கு யாரெல்லாம் தொந்தரவு தொல்லை கொடுத்தோ அதை விட்டு விலகிற காலகட்டம் இந்த வருடம்தான். சிறப்பான ராசி, நம்பர் 1 ராசியில் இந்த 2026 இந்த விருச்சிக ராசியாக தான் இருக்குது. இப்போ
விருச்சிக ராசி நேயர்கள் ஒரு நியூ இயர் ரெசல்யூஷன் எடுக்கலாம், இந்த வருடம் எல்லாமே சுபமாக இருக்கணும், இந்த ரெசல்யூஷன் எடுக்கலாம்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க சார்?
இந்த 2026 இந்த விருச்சிக ராசி செய்ய வேண்டிய ஒரே ஒரு பாயிண்ட், பேச்சை குறை, செயலில் கவனம் செலுத்து. ஏன்னா ஜெயிக்கிற காலகட்டம் இந்த ராசிக்கு வந்திருக்கு. ஜெயிச்சவன் சொன்னால் உலகமே கேட்கும். அப்போ இந்த ராசிக்கு ஜெயிக்கிற காலகட்டம் வந்தனால ஜெயித்து விட்டு பேசுங்கள். மற்றவங்களை தொல்லை கொடுப்பாங்க, தூண்டி விடுவாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. உங்கள் கருத்து பண்ணமாக உங்கள் விஷயத்தை செஞ்சு கொண்டே இருங்கள். இவங்களுக்கு தான் செய்கின்ற வேலையில் புது நுட்பங்கள், புது விஷயங்களை புரிதல் ஏற்படும். நிறைய காலகட்டத்தில் ரொம்ப நாளாக தன் மனசில் எடுத்து வைத்திருந்த ஏக்கத்தோடு இருந்த அத்தனையும் செய்து சக்ஸஸ் பண்ணுவாங்க. சார் நான் 10 வருஷம் முன்னாடி பிளான் பண்ணேன், இப்போ தான் நடக்குது. ஒரு பெண்களை சொல்லுவாங்க, நான் பாட்டு பாடணும்னு ஆசைப்பட்டேன், ஒரு பிஸ்னஸ் பண்ண நினச்சேன், குழந்தை வந்தனால விட்டுட்டேன் நம்மங்க. இப்போ தான் சிந்தனை செய்த தன் செயலை இப்பொழுது செயல்படுத்துவாங்க. இப்போ எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அதில் பர்ஃபெக்ஷன் இருக்கிற காலகட்டமாக இருக்குது. அதுவே உங்கள் ஆம்பிஷனாக இருக்கணும்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு பணம் அப்படிங்கிறது இந்த வருடம் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கா, இல்லை விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புமே அதிக அளவில் இருக்காங்க சார்?
விருச்சிக ராசி 2026 பார்த்திங்கன்னா பணம், செல்வம், சேர்க்கைகள் அதிகமாக இருக்கிற காலகட்டமாக இருக்குது. விரயங்கிறது கொஞ்சம்தான். அப்போ பண சேமிப்பு இவங்களுக்கு பொதுவாகவே இந்த 2026 ஜூனுக்குள்ளே சார் சம்பள உயர்வு வருது, இடம் வாங்க போகிறேன், ஒரு வண்டி வாங்குகிறேன், குடும்பத்தில் புது நபர்கள் வருது, இப்படி லாபமாகவே இருக்கும். 2026 ஜூனுக்கு பின் கௌரவம், அந்தஸ்து அப்படி வந்துடும். ஆக தான் உழைக்காத வருமானத்தை அதிகரிக்கும் காலகட்டமாக இருக்குது. கையிருப்பு பணங்கள் அதிகரிக்கும் சூழல். அப்போ செல்வ கடாட்சம் உண்டு. முதல்ல இந்த ராசி என்ன பண்ணால் கடன் அடைச்சிடும். கடனை படிப்படியாக குறைச்சிட்டு அப்புறம் சம்பாதிக்கும் பணம் இவங்களுக்கே தான். இந்த ராசிக்கு கடனை குறைத்தாலே சகலமும் வெற்றி. கடன் இருக்கிறவங்க தான் மாட்டிக்குவாங்க. அப்போ இதுக்கப்புறம் சொத்து சேர்க்கைகள் அப்படி வந்துடும். பணம் தன்னிறைவாக அடைகிற காலகட்டம் உண்டு. இதற்கு ஒரு பரிகாரம் நிச்சயமாக அந்த ராசிக்காரன் செஞ்சு தான் ஆகணுங்க. பொன்மலை முருகன், அதாவது முருகன் பொன்மலை முருகனாக இருக்கலாம், இல்லை குழந்தை வேலப்பராக இருக்கலாம். இந்த ரெண்டு முருகன் அம்சம்தான். இன்னொன்று குருஸ்தலமாக இருக்கின்ற திருச்செந்தூர். இந்த மூணில் ஏதோ ஒன்றுக்கு நபர்கள் விருச்சிக ராசி போயிட்டு வரட்டும், செல்வ செழிப்பு இவங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு வேலை அப்படிங்கிற விஷயம் இந்த 2026ஆம் ஆண்டு புது வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளோ இல்லை வேலையிலேயே மாற்றம், முன்னேற்றம், சம்பள உயர்வு இதெல்லாம் எந்த அளவு சாதகமாக இருக்குங்க சார்?
இந்த 2026 வேலை சம்பந்தப்பட்டதில் இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு யோக பலன் இருக்குங்க. தான் பிறந்த ஊரை விட்டு தான் இருக்கின்ற இடத்தை விட்டு வேறு இடம் மாறி பிழைக்கக்கூடிய அம்சம் உண்டு. சார் என்ன இடம் மாறிதாகணுமா? நிச்சயமாக நிறைய மாற்றங்கள். இது ஒன்று மாற்றம் இருந்தால் வாழ்வில் ஏற்றம், அதை புரிஞ்சுக்கணும். இப்போ பெங்களூரில் வேலை பார்த்தவங்க சென்னைக்கு மாறுவாங்க, சென்னையில் வேலை பார்த்தவங்க வேறு பக்கம் மாறுவாங்க, வெளிநாட்டில் பார்த்தவங்க இந்தியாவுக்கு வருவாங்க, இந்தியாவில் வெளிநாடு. இப்போ மாறணும். இப்படி மாறினீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, வேலையில் ஒரு நிரந்தரத்தன்மை இருக்கும். இப்படி மாறாதவங்க சார் வேலை உயருமோ, இருக்கிற வேலை கடன் அவ்வளோ இருக்குது, வேலை போயிருமா, இல்லை வேலையை தக்க வச்சுக்க வேணாம், இப்படி மாறிடும். அரசு வேலை வாய்ப்புக்கு இந்த ராசிக்கு மிகுந்த யோகம் உண்டு. இந்த ஒரு ராசி தாங்க 6ஆம் இடமும் அதிகாரத்தை சொல்கிற செவ்வாய், 10ஆம் இடமும் இது சூரியன். நிறைய பேர் இந்த போலீஸுக்கு, இந்த லாயர் சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட் குரூப் 4 எக்ஸாம் இது மாதிரிலாம் ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அப்போ அரசு வேலை வாய்ப்பு நல்லபடியாக இருக்கிறது. நான் ரீசெண்டாக கூட சொன்னேன், இந்த மாதிரி முடிச்சிட்டு தம்பி நீங்கள் இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் முடிச்சிருக்கீங்க, ஆர்டிஓ ஆஃபீஸரோடு ட்ரை பண்ணுங்கள். அந்த தம்பி எக்ஸாம் எழுதிட்டு இருக்கார். அப்போ இது மாதிரி அரசு வேலை வாய்ப்பு பேங்கிங் செக்டர் நல்லா இருக்குது. நிச்சயமாக இந்த வருஷம் பிடிச்சிருங்க, தவற விட்டுறாதீங்க.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது இது 2026ஆம் ஆண்டு எந்த அளவு சாதகமாக இருக்குங்க சார்? காதல் ரீதியாக இருக்கிறவங்களுக்குமே திருமண யோகம் இருக்காங்க சார்.
2026 இந்த விருச்சிக ராசிக்கு காதல் என்ற ஒரு விஷயம் இல்லாமல் இல்லைன்னு சொல்லணும். அப்போ காதல் உண்டு. 60 வயதானாலும் காதல் இருக்கும். இந்த ராசி காலகட்டத்தில் 5 சனி வந்தாலே காதல் உண்டுங்க. அதானே சார் 5 சனி, 5 வந்தாலே, 5 சனி வந்தால் அது 3ஆம் பார்வையாக 7ஆம் எட்டை பார்ப்பார். அதாவது தன் 7ஆம் பார்வையாக 11ஆம் லாபஸ்தானத்தை பார்ப்பார். அதே 10ஆம் பார்வையாக 2. அப்போ ஒரு ஜாதகத்தில் 2 5 7 11 கனெக்ட் ஆனால் காதல் திருமணத்தில் வெற்றி. அப்போ இந்த காலகட்டத்தில் கோச்சாரத்தில் 5 சனி வந்தனால காதல் திருமணம் உண்டு, உறவில் திருமணம் உண்டு. அப்போ இந்த திருமணம் பார்த்திங்கன்னா வயசு வித்தியாசம் நம்ம பார்க்காது. கூட குறையாக இருந்தாலும் 30 வயசு இருந்தாலும் 35 வயசு இருந்தாலும் அப்போ டக்குன்னு முடிகிற மாதிரி இருக்குது. திடீர் திருமணம், திருமணத்தை விட்டு பேசுவாங்க, முடிகிற மாதிரி இருக்கும், திடு திடு திடுன்னு பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் இந்த ராசியோட அம்சம். சார் பேசி 2 மாதத்தில் ஃபைனலைஸ் பண்ணிட்டோம் அப்படி இருக்கும். இதில் ஒரு சிலர் திருமணத்தில் பேசி ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு வந்துட்டோம், அடுத்து நடக்குமா நடக்காதா, அவங்களுக்கும் திருமண காலகட்டம் வருதுங்க. அப்போ இது திருமணம் இந்த காலகட்டம் அனைத்து வயதினருக்கும். திருமணம் கேட்டோன்னு ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். ஒரு சிலர் பிரிஞ்சு வாழ்கிறாங்க, வாழ்க்கை தனிமையாக வந்து அவங்க சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இறைவன் கொடுக்குறார். முடிஞ்சால் பயன்படுத்திக்காங்க. இது நல்ல காலமாக உண்டு.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க இருக்கக்கூடிய பிஸ்னஸ்லேயே நான் இன்னுமே இன்க்ரீஸ் பண்ண போகிறேன், இல்லை எனக்கு பிஸ்னஸ் லாபமே கிடைக்கல, இந்த வருடமாவது லாபம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அதிக அளவில் இருக்காங்க சார். அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகுதுங்க சார்?
பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஏற்றம் இறக்கத்தை கொடுத்தது முதலாக இருந்தது பார்த்திங்கன்னா கேது பகவான். 10இல் இருந்த கேது பகவான் தொழில் சம்பந்தப்பட்டதில் பல மாறுதலை கொடுத்து விட்டார். இதனால் தான் ஜிஎஸ்டி சம்மந்தப்பட்டது மாதிரி. இப்போ இந்த ராசிக்காரங்க என்ன பண்ணால் ஏதோ ஒரு வகையில் வெளிநாடு தொடர்புடைய தன் குலத்தொழிலுக்கு அப்பாற்பட்ட தொழில், நல்லா கவனிக்கணும், குலத்தொழில் பண்ணக்கூடாது, குலத்தொழிலுக்கு அப்பாற்பட்ட தொழில், புதுமையாக கற்றுக்கின்ற தொழில், இது மாதிரிலாம் பண்ணால் சக்ஸஸ் ஆகும். சார் ரொம்ப வருஷம் ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கேன், டெவலப் ஆகுமா? இவப்பா வேலையாட்கள் கண்டிப்பாக போட்டுக்கணும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஆடிட்டிங், அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டு சீர்திருத்தம் பண்ணிக்கங்க. இப்படி பண்ணால் ஜெயிச்சிடும். இந்த ராசிக்கு வெளிநாடு வெளியூர் தொடர்பு வராமல் இருக்காது. இப்போ இது என்ன ஒரு பிரச்சனைனா, கரெக்டான எல்லா மேனேஜ்மெண்ட் ஸ்கில். இந்த ராசி அவ்வளோ மேனேஜ்மெண்ட்டையும் பார்த்து, வேலையையும் பார்த்து, பிஸ்னஸையும் பண்ணி எல்லாமே இவர் ஒரு நபராக செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குது. ஆனால் இந்த ராசி அத்தனையும் சமாளித்து வெளிவர வாய்ப்புண்டு. குடும்ப நபரில் ஒருத்தரை கடையில் பொறுப்புக்கு அமர வைத்து விட்டு நீங்கள் செல்லுங்கள், நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுதுங்க சார்?
2026 சொத்து சுகம் சேர்ப்பேனா, செல்வ செழிப்பு வருமா அப்படின்னு இந்த விருச்சிக ராசி கேட்டால் உங்களுக்கு இல்லாமல் வேறு யாருக்கு இல்லை அப்படின்னு சொல்லணும். ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்து உங்களுக்கு சொத்து வாங்கு, வீடு வாங்கு தூண்டிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் இது சொத்து சுகங்கள் இதில் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா செகண்ட் ஹேண்ட் வீடு வாங்கி இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ண அமைப்பும் கொடுக்குறார். இன்னொருத்தருக்கு சார் பூர்வீக சொத்து இருக்குது, அக்கா தங்கச்சி நீங்கள் எடுத்துக்கங்க, பணத்தை மட்டும் கொடுக்குறாங்க, இந்த வகையில் வரும். நிறைய பேர்த்துக்கு சொத்து சுகம் இப்போ தான் அமையுது. அப்போ சொத்து சுகங்கள் சேர்க்க பொன்னான காலகட்டம் வந்திருக்கு. இவங்க இந்த பைபாஸ் ரோடு ஒட்டி இந்த எக்ஸ்டென்ஷன் காலனின்னு சொல்லுவாங்க. இப்போ வீடு வாங்குற எக்ஸ்டென்ஷன் காலனின்னு சொல்லுவாங்க. இது வாங்குகின்ற இடங்கள் நீள மகலம் கொஞ்சம் கிராஸாக வரும். இப்படி தான் சொத்து அமையும். பர்ஃபெக்ட் ஸ்கொயராக இப்போ வாங்க முடியாது, ஏன்னா நான் ராகு இருக்கமா வராது. இந்த மாதிரி வாங்குகின்ற சொத்து இப்போ அமைஞ்சிட்டா அடுத்த சில காலகட்டத்தில் என்ன ஆகும்னா அது ரேட்டும் டபுள் ஆகும். பிற்காலத்தில் இவங்களே ஒரு கடையோ ஒரு வீடு கட்டுறதோ தொழில் அம்சத்துக்கு வந்துடும். அப்போ சொத்து சுகத்துக்கு நிச்சயமாக உண்டு. இதில் உங்களுக்கு நகை சேர்க்கும் யோகம் உண்டு. நகை சேர்க்கலாம். இப்போ இன்றைக்கி நகை கம்பல்சரி ஆயிடுச்சு. நகை சேர்க்கறது, இன்சூரன்ஸ் சேர்க்கறது, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, இவங்களுக்குன்னே பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் சொல்லுவாங்க. அப்படி எல்லா வகையிலும் பலதரப்பட்ட பணம் சேர்க்கக்கூடியது. அத்தனையும் கடனை அடைத்து விட்டு செய்யுங்க.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு உடல் நலம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்காங்க சார்? இல்லை புது வகையான ஏதேனும் பிரச்சனை வரக்கான அறிகுறிகளுமே ஏதாவது இருக்காங்க சார்?
இந்த விருச்சிக ராசிக்கு 2060 உடல் நலம், ஹெல்த் is wealth அப்படின்னு இந்த ராசி புரிஞ்சுக்கிடுச்சு. அப்போ இவங்களோட உணவு பழக்க வழக்கம் செயல்முறை அத்தனையுமே மாற்றிக்கிட்டு இருக்கீங்க. போன வருஷம் இந்த வருஷம் ரொம்ப மாற்றியாச்சு. இந்த ராசிக்காரங்க வியாதியிலிருந்து விடிவு காலம் பெறும் சூழ்நிலை தான் வந்திருக்கு. அப்போ வியாதியின் பிடியிலிருந்து மீண்டுட்டீங்க. சார் ரொம்ப பிரச்சனை, ஒரு சர்ஜரி பெண்டிங் இருக்குது, ஒன்றும் தப்பு இல்லை, அது பண்ணால் சரியாயிரும். கேன்சர் வரைக்கும் போனவங்க தப்பிச்சு வந்திருக்காங்க. ஒருத்தருக்கு டிபி இருக்குமோ பாட்டு பதறிட்டாங்க. டிபிங்கிறது பெரிய வியாதி இந்த காலத்தெல்லாம். அவ எலும்புரிக்கணும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்தால் அவரே மீண்டு வந்துட்டார்.
அப்போ தன் வாழ்வில் தவறவிட்ட நோயினுடைய கண்டுக்காம விட்ட அத்தனையும் க்யூர் ஆகிற நேரம். சிறு வைத்தியம் பார்த்தாலே க்யூர் ஆகும் சூழ்நிலை வந்தாச்சு. வியாதியிலிருந்து குணமாகும். இப்போ பொதுவாக 6ஆம் இடத்தை மே ஜூனுக்கு மேலே குரு பார்வை வந்துடும். அப்போ வியாதியின் தாக்கம் வெகுவாக குறையும். இந்த ராசி ரெண்டே ரெண்டு வச்சுக்கணும். ஏதோ ஒரு நாள் விரதம் இருந்துடணும். விரதத்தின் மூலம் வெற்றி காணும் ராசி இது. ரெண்டாவது, ஏதோ ஒரு உணவு பழக்கத்தை கம்ப்ளீட்டாக ஒத்து வராத உணவு பழக்கத்தை ஒதுக்கிறணும். இது பண்ணட்டுங்க, இந்த ராசியை ஜெயித்து விடுங்க.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு பரிகாரம் கொடுக்கலாம். இந்த வருடம் எல்லாமே சுபமாக மாறுவதற்கு அப்படின்னா என்ன பரிகாரம் தரலாங்க சார்?
இந்த 2026 விருச்சிக ராசி தொட்டதெல்லாம் தொடங்க, ஜெயித்து கொண்டே இருக்க, தனக்கு ஏற்பட்ட தடைகள்லாம் விளக்கம் தர இந்த ஒரு பரிகாரம் இது நிச்சயமாக செய்யணும் இந்த ராசி. பொதுவாக இவங்க காவல் தெய்வ வழிபாடு, இவங்க ஊர் அருகில் இருக்கிற எல்லை தெய்வங்களாக இருக்கலாம். ஒரு காவல் தெய்வத்தை கெட்டியாக மனசார பிடிச்சிக்கிற நம்பர் 1. ரெண்டாவது, இவங்க இன்னும் ஜொலிக்க பெருமாளை கையில் பிடிச்சிக்கணுங்க. பிரச்சனை வந்தாலும் பெருமாளாக இருப்பார், நிவர்த்தி கொடுத்தாலும் பெருமாளாக இருப்பார். அப்போ இந்த ராசிக்கு நான் பெருமாள் வழிபாடு இதெல்லாம் பண்ணால் ரொம்ப நல்லா. கன்னி தெய்வங்கள், கன்னி வழிபாடு, கன்னி தெய்வங்கள் இதை பண்ணால் போதும். இந்த ராசிக்கு இந்த சூட்சமாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் பக்கத்தில் பச்சைமலை முருகர்னு ஒன்று, அது ஒன்று தான் கொடுத்தேன், இப்போ தான் கொடுத்தேன். பச்சைமலை முருகர் கோயிலுக்கு அவர் பார்த்திங்கன்னா வேலையை விட்டு 4 வருஷம் ஆச்சு. அவர் கிரேடை விட்டு இந்த கிரேடுக்கே கிடைக்குமான்னு அவர் டவுட்டு. பச்சைமலை முருகர் கோயிலுக்கு தரிசனம் பண்ணிவிட்டு கீழே இறங்கி வரார். அப்போ அந்த ஃபோனில் பேசுகிற வருது, உங்களுக்கு மீட்டிங் கண்டக்ட் பண்ணிக்காங்க, ஜாயின் பண்ண முடியுமான்னு. மெயிலில் உடனே பேசி ரிப்ளை கொடுத்தார். அது பார்த்தீங்கன்னா இப்போ ஜாப் கிடச்சிருக்கு. 4 வருஷம் வேலை கிடைக்காதவருக்கு கூட வேலை கிடச்சிருக்கு. இப்போ இந்த இது சகல நிவர்த்திக்கு இந்த பரிகாரம் தான்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக இருக்குங்கிறது விலாவரியை நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்கள் அமைந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க சார்.